வணக்கம். Day 1 class. இதுக்கு 2 க்ளோத் எடுத்திருக்கிறேன் நான் ஒரே அளவில். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நேரான கோடுகள் கீறி வச்சிருக்கிறேன். ஒரு கோடு சாம்பிளுக்கு கீறி இருக்கிறேன். இதை மாதிரி ரூலர் பாவிச்சு இங்கால 4-5 கோடு கீற போகிறேன். அந்த 4-5 கோடுகளும் நேராகவே கீற போகிறேன். ஏன் நாங்கள் முதல்ல நேர்கோடுகளை ப்ராக்டிஸ் பண்ணணுமென்று சொன்னால், நான் பாவிக்கிறது யுக்கி மிஷின். இது கேரண்டில் வேலை செய்கிறது. சிலர் வந்து காலாட்டுற மிஷின் வச்சுருப்பீங்க, இல்லைன்னு சொன்னால் டேபிள் ஆன் the machines வச்சுருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மிஷினோட வேகம் உங்களோட தையல் துணிக்கு கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கை பழகிக்கொள்ளணும். இப்போ உங்களோட வேகம் என்னன்னு தெரிஞ்சு கொள்றதுக்காக இந்த மாதிரியான நேர் லைன்ஸ் தையல் வந்து கட்டாயம் பழகிறது வந்து உங்களுக்கு இன்னும் ப்ராக்டிஸில் இருக்கும். ஸோ லைனை வரைஞ்சி முடிச்சாச்சுது. இப்போ இந்த லைனுக்கு மேலால் நான் வந்து தையல் போட போகிறேன். நான் சிவப்பு நூல் பாவிச்சிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் என் தையல் வந்து அங்கால இங்கால விலகி இருந்தால் என்னால் ஈஸியாக அதை வந்து கவனிக்க இயலும். அதனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறபடியாக இதுக்கு மேலால் தைக்க போகிறேன். ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆகலம் மிஷினை வந்து கூடுதலாக ஸ்பீடாக்கிட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட கண்ட்ரோல் விலகி போயிடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த கோட்டுக்கு மேலாலேயே தச்சு கொண்டு வாரேன். நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு மிஷினில் பழக்கம் இருக்கிற ஆக்கள்னு சொன்னால் இதை விட நீங்கள் ஸ்பீடாக தைக்கலாம். ஆனாலும் ஸ்லோவாக தைச்சு உங்களோட ஸ்பீட் என்ன, எந்த ஸ்பீடில் உங்களால் ஒரு க்ளோத்தை ஹேண்டில் பண்ண இயலும் அண்டு தெரிஞ்சு கொள்வது தையலுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு லைன் மாதிரி மற்ற லைனுகளையும் தைக்க போகிறேன். இதில் முக்கியமான விஷயம் இன்னொன்று, நீங்கள் தைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நூல் கட் பண்ணிக்கல கொஞ்சம் நூல் பின்னுக்கும் முன்னுக்கும் எக்ஸஸாக வரும். அதை உடனே உடனே கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னு சொன்னால் அந்த நூல்கள் வந்து அங்கங்கே நாங்கள் தைக்கிற உடுப்புகளில் இருக்காது. பிறகு எடுத்து வச்சு ஒரு இதாக கட் பண்ணணுன்ற அவசியமும் இருக்காது. நீங்கள் இந்த தச்சு முடிச்சுட்டு வரேக்குள்ள கொஞ்சம் நூலை தச்சு எக்ஸ்ட்ராவாக விட்டு தான் அதை நீங்கள் தைக்கணும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் தடவை தைக்கிறீங்கன்னு சொன்னால் இதில் 2 கம்பிக்கும் நடுவில் ஒரு ஓட்டை இருக்குது. அதால் நீங்கள் ஈஸியாக ஊசியை பார்க்கலாம். அந்த ஊசி வந்து இந்த கோட்டுக்கு சரியாக மேலே நிற்கிற மாதிரி சப்பாத்து வந்து வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கோடு சரியாக நேராக வருதான்னு உங்களுக்கு கவனிக்கக்கூடியதாக இருக்கும்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, நீங்கள் இப்படி தைக்க இதில் ரெண்டு துணின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு துணியிலையும் வந்து பின்னுக்கும் முன்னுக்கும் சுருக்கம் விழாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, சிலர் பேப்பரில் தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இருப்பீங்க. நான் எப்போவுமே பேப்பரை விட துணி தான் பெட்டர்ன்னு சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் பேப்பர் வந்து அங்கங்கே திரும்பாது, ஆடாது. ஆனால் துணி அப்படி இல்லை. நீங்கள் ஃப்யூச்சரில் துணியில் தான் தைக்க போகிறீங்கன்றதால துணியிலையே ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் அது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உங்களோட கை இந்த மிஷினோட ஸ்பீடுக்கு பழகும் வரைக்கும், நீங்கள் அதில் சாட்டிஸ்ட் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நேர் லைனுகள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது டே 2 கிளாஸில் பார்க்கலாம். இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.